எனக்கு இந்த பெரிய வாய்ப்பு கொடுத்த ரெஹானா மேமுக்கு ரொம்ப thanks. Actually நான் ஒரு நடிகராக தான் இந்த ஆல்பத்துக்கு போனது. ஆனால் சிங்கராக தான் நான் ரெஹானா மேமை பார்த்துருக்கா. பட் அவங்களே வந்துட்டு செம்மையா நடிச்சிருக்கா, செம்மையா டான்ஸ் ஆடி இருக்கா. அவங்க எனர்ஜி லெவல் எல்லாம் வந்துட்டு ரொம்ப வேற லெவல்ல இருக்காங்க. அந்த மாதிரி I have to thanks to the director Mani V Nair and the music director M L Mohammed and the cameraman Michael. அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஆல்பம் பெரிய ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நான் ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். Thank you so much.
இந்த மியூசிக் டைரக்டர் பத்தி சொல்லணும். என்னோட பழைய ஃப்ரெண்ட் அவரு. அவர் பெரிய ரஹ்மான் ஃபேன். ஒரு நாள் என்னோட சிஸ்டர் ஸ்டுடியோல பால்கனில நின்றுட்டு இருந்தாரு. இப்போ நான் மலை மேல பாடிட்டு எங்க தம்பி வீட்ல இருந்து நான் எங்க ஆட்டோ பிடிக்கிறதுக்காக என்னோட சிஸ்டர் வீட்டு பக்கமா போயிட்டு இருந்தேன். அங்கேருந்து அந்த பால்கனில இருந்து கூப்பிட்டு ஹாய் அப்படின்னாரு. யார் பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஸோ he said, நீங்க தானே மலை மலை பாடினது அப்படின்னாரு. ஆமா, நான் உங்களோட பெரிய ஃபேன் அப்படின்னாரு. நான் முதல்ல நம்பிட்டேன் நிஜமாதான்ட்டு. அப்புறம் உள்ள போனா சொல்றாரு, நான் ரஹ்மானோட ஃபேனு, நீ ரஹ்மானோட சிஸ்டரா இருக்கிறதுனால உன்னோட ஃபேனு அப்படின்னு சொன்னாரு. இப்படிதான் கதை ஓடிட்டு இருக்கு ஃபுல்லாவே. And I should also thank Mani sir. I never thanked him in any of the what do you say, stages. ஒவ்வொரு வாட்டியும் நான் பாடும்போதும் பியூட்டிஃபுல் என்கரேஜிங் வேர்ட்ஸ் அவர் டைரக்டா சொன்னதில்லை, but he's told my brother and he will always come and tell me how nicely he's encouraged me and the way he liked the voice and why he likes it and why he doesn't want in certain places my voice and all that. So கன்னத்தில் முத்தமிட்டால் நான் முத முதல்ல ஒரு 4 லைன் தான் பாடினேன், விடை கொடு எங்கள் நாடேன்ட்டு. அப்போ மணி சார் வந்து I believe he told Rahman, யார் இந்த வாய்ஸ்ன்ட்டு. அப்போ ரஹ்மான் நினைச்சாரு சிஸ்டர் பாட வச்சா ஏதோ தப்பா நினைச்சு பாருன்ட்டு ரொம்ப வேணும் கேர்ஃபுல்லா அது என்னோட சிஸ்டர் அப்படின்னு சொல்லிருக்காரு. ஏன் ஃபுல் பாட்டு பாட வச்சிருக்கலாம், நீ சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னாராம். So that comment for me is like my whole lifetime achievement மாதிரி. It made my day that day. அது மட்டும் இல்ல, அப்புறம் ரீ ரெக்கார்டிங் ஃபுல்லா நான் பாடினேன். அப்புறம் சாரட்டு வண்டியில, தென் ஐ சாங் இன் கெடா கெடா கரி, then so many Mani sir combination இந்த பொன்னியின் செல்வன் 1ல கூட. ஸோ he அதாவது மணி சார் நான் பாடிட்டா டெஃபினட்டா தூக்கக்கூடாதுன்னு நினைச்சிருவாரோ என்னமோ தெரியல, மோஸ்ட்லி இருந்துரும். So I'm very very happy <laughs> to sing for such a great director. And yeah, and is wonderful ரசிகர், அவ்வளோ அற்புதமான ரசிகர் அவரு. And I should also thank Madhesh. என்னை வந்து என் ஃபர்ஸ்ட் சாங் அது கொடுத்து சோலோவா கொடுத்து அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஹிட் ஆக்கி இன்ன வரைக்கும் மலை மேல நான் ஸ்டேஜ்ல பாட முடியுதுன்னா அது because of Madhesh sir. So I give first importance to him because he did that to me. Of course, Rahman, he made me sing from chorus till this, he has brought me, and thanks to Rahman. And now Komal Sharma is going to speak to us. <laughs> The beautiful, lovable Komal Sharma.